அமெரிக்காவின் நாசா விண்வெளி நிலையமும் இந்தியாவின் இஸ்ரோ விண்வெளி நிலையமும் இணைந்து நிசார் என்னும் செயற்கைக்கோளை உருவாக்கியுள்ளது. இந்த செயற்கைக்கோளானது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஜூலை மாதம் இறுதிக்குள் விண்வெளியில் ஏவப்படும் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிசார் செயற்கைக்கோளின் முக்கிய பணி நோக்கம் மேம்படுத்தப்பட்ட ரேடார் இமேஜிங்கை பயன்படுத்தி பூமியின் நிலம் மற்றும் பனி நிறைகளின் உயரத்தை ஒரு மாதத்திற்கு நான்கு முதல் ஆறு முறை ஐந்து முதல் பத்து மீட்டர் தெளிவுத்திறனில் வரைபடமாக பதிவு செய்யும். மேலும் நிசார் செயற்கைக்கோள் சுற்றுச்சூழல் அமைப்பு தொந்தரவுகள், பனிக்கட்டி சரிவு மற்றும் பூகம்பங்கள், சுனாமிகள், எரிமலைகள் மற்றும் நிலச்சரிவுகள் போன்ற இயற்கை ஆபத்துகள் உட்பட கிரகத்தின் மிகவும் சிக்கலான இயற்கை செயல்முறைகளில் சிலவற்றை கவனித்து அளவிட்டு தகவலாக பதிவு செய்யும். நிசார் செயற்கைக்கோளின் சிறப்பம்சங்கள்: இந்த செயற்கைக்கோள் மூன்று அச்சில் நிலைப்படுத்தப்பட்டுள்ளது. இது பனிரெண்டு மீட்டர் நீளம் கொண்ட மெஸ் ஆண்டனாவை பயன்படுத்துகின்றது. எல் மற்றும் எஸ் மைக்ரோவேவ் பேண்டுகள் இரண்டிலும் இயங்கும். ஐஐடி கான்பூர் மற்றும் ஐஐடி பாட்னாவில் உள்ள தேசிய புவிசார் மைய வசதிகள் நிசார் செயற்கைக்கோளிற்கான ஒரு மூளை பிரதிபலிப்பானை கொண்டிருக்கும். இது நிசார் செயற்கைக்கோளின் சுற்றுப்பாதையில் சோதனை செய்யும் கட்டத்தின் போது நிசார் செயற்கைக்கோளின் ரேடாரை அளவு திருத்தம் மற்றும் போக்கை சரி செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவினில் சந்திப்போம்.